ஹாய், நான் மேகலா. சுரக்காய் கன்று மட்டும் வருது விதை போட்டதில், மற்றதெல்லாம் இப்போ தான் முளைக்கிறதுக்கு எட்டி பார்க்குது. அது மாதிரி இந்த இதுலேயும் அப்படி தான். வீட்டில் உள்ள தக்காளி விதையை போட்டதில் இது 18 நாளில் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு தரையில் வச்சது. ரெட் கலர் கொடி ரோஸு. கொடி ரோஸை வந்து மேலே உள்ள அந்த முனையை வந்து கட் பண்ணி விட்டோம்னா துளிர் விட்டு மொட்டு விடும். மொட்டுகள் வருது. இடையில மழை வந்ததுனால தொட்டிகள் எல்லாமே, ரோஸ் தொட்டி எல்லாமே எடுத்து இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு தண்ணி ஊற்றுறது இல்லை இப்போதைக்கு. அதனால் மண்புழு உரம், மஞ்சள் பொடி, காப்பித்தூள். செடியை வாங்கி பூவை அது மொட்டு இருந்தது, அந்த மொட்டெல்லாம் பூ பூத்ததுக்கப்புறம் நான் இலையெல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு திரும்ப தளிரிட்டு பூ பூத்து மொட்டு விட்டுருக்கு. தேயிலைத்தூள், பெருங்காயத்தூள், பட்டை பொடி இவ்வளவும் போட்டு ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஒவ்வொரு உரமாக கொடுக்குறேன். தண்ணி ஊற்றுறது இல்லை. மழை நல்லா பெஞ்சதுனால தண்ணி ஊற்றாமல் வெயில் படுற இடமா பார்த்து வச்சுருக்கேன். என் தோட்டத்தில் சின்ன வெங்காயம் பயிரிட்டிருந்தேன். இன்னையோட 21 நாள் ஆகுது. 21 நாள் பயிர் இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம தோட்டத்தை வந்து அப்பப்போ இந்த மண் மேல் மண் உறையாத அளவுக்கு அப்பப்போ எடுத்து எடுத்து விடணும். இந்த மாதிரி கலவரண்டி இதெல்லாம் வச்சு வெட்டி நான் இதில் எல்லா மரத்துக்கு அடியிலையுமே ஊடு பயிர் மாதிரி நம்ம போட்டுக்கவும் செய்யலாம். இதுலேயும் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். மாதுளை மரத்துக்கு கீழே பூண்டு விதைச்சிருக்கேன். மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி பாத்தி பிடிச்சி மண்ணை வந்து வளப்படுத்தினோம்னா நம்மளோட செடிகளுக்கும் நல்லது, நம்மளோட மண்ணுக்கும் நல்லது. Thank you.